ஏண்டி சத்யா, அம்மாவை காணும் பாத்தியா நீ?
ஏண்டி பைத்தியக்காரி, உங்க கூட தானே ஏந்து நானும் வரேன், என்ன கேட்குற?
யாரை பார்த்து பைத்தியக்காரின்ற? நீ பைத்தியக்காரி. யார் பைத்தியம்? உன்னை பார்த்தா தான் அப்படி இருக்கு. ரெண்டு சைடு ரெண்டு முடியை விட்டுன்னு நல்லா பிச்சைக்காரி மாதிரியே போ. காலங்கத்தால வீடு வீடாக கலெக்ஷன் கல்லா கட்டும்.
இவ எட்டி ஒன்று விட்டேன்னு வச்சுக்கோ, ஓடி போய் மரத்துக்கு நட விழுவ. ஒழுங்கா பேசு, நான் உனக்கு அக்கா.
நீ எனக்கு அக்காவா? நீ சொல்லி தான் எனக்கு தெரியும்.
இந்த பேர் சோனி, சும்மா விருப்பத்தை மாதிரி பேசின்னு இருக்காத, காலையில் இரிட்டேட் பண்ணாத, கிளம்பு. என்ன பிள்ளைங்க எழுந்துட்டா போலவே காலையே குரல் கேட்குதே.
ஏய், எனக்கும் அடிக்க தெரியும், உனக்கு மட்டும்தான் தெரியுமாண்ணா? இப்போதான் எழுந்து வந்தீங்க. வந்த உடனே சண்டை சண்டை, ஒரே சண்டை. காலையிலே ரெண்டு பேரும் மண்டை பொழந்துரும்.
இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்து இப்போ பாரு எவ்வளோ சோகமாக மூஞ்ச வச்சிருக்கா பாரு. மூஞ்ச பாரு, நல்லா நாய் தூக்கிட்டு போன மாதிரி இருக்கு.
ஏய், நீ தான் என்ன சொன்ன, இப்போ என்னமோ என்ன பேசிட்டு இருக்கப்ப நான் இருக்கிறதே உனக்கு பிடிக்கல, நான் போயிடுறேன். எப்படி வீட்டை விட்டு போனோமா இல்லை ஊரை விட்டு போனோமான்னு சொல்லு.
இந்த நாட்டை விட்டே போயிட்டு நான் ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ அடிக்கிற அடியில் ரெண்டு பேரும் ஓட போறீங்க பாரு.
எங்கே எஸ்கேப் ஆயிட்டா? இப்போ இந்த பொம்மை கிட்ட நம்ம மாட்டிக்கணுமா?
ஏண்டி எரும மாடு திரும்ப இப்படி.
என்னம்மா?
இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தியா அக்கா நான் பெரிய சொக்கான்ட்டு. நீ தானே அக்கா, அவ எதனா பேசினாலும் அவளை நீ தானே பார்த்துக்கணும். எப்போ பார்த்தாலும் அந்த பிள்ளையை திட்டி கரிச்சு கொட்டுற.
மா நான் எதுவுமே சொல்லம்மா, அவதாம்மா திட்டினாலே ஃபர்ஸ்ட்டு.
தெரியும் தெரியும், ரெண்டு பேரும் சில்லாவளி சண்டைங்க. உங்க ரெண்டு பேரும் சமாளிக்கிறதுக்குள்ள என் மண்டையே காஞ்சிருது போங்க.
நான் பசிக்குதுமா, அதுக்கு தாம்மா தேடின உன்னை.
சண்டை போடுறதுக்கு தெரியுதே, நான் தான் அக்கான்றிய. போய் சாப்பாடு செஞ்சு சாப்பிடு. சாப்பாடு வடிச்சு கொட்டுறதுக்கு தான் நான் இருக்கேனா என்ன? போய் சாப்பிடுங்க, என்னாலலாம் எதுவும் செய்ய முடியாது இன்னைக்கு.
சாப்பாடு தான் நம்ம கேட்டேன், அதை செஞ்சு கொடுக்க முடியாதுன்னு இப்படி சொல்ற? நான் பட்னியாவே இருக்கேன் போ.
காலையில எழுந்து வரும்போதே சண்டை. என்னதான் பண்றது இந்த பிள்ளைகளை திருத்தவே முடியாது இவங்க ரெண்டு பேரையும். ஏன்க்கா எழுந்த உடனே இப்படி இருக்க, என்னாச்சு? அது ஒன்றும் இல்லை, எழுந்து வரும்போதே சண்டை போட்டுன்னு வராளுங்க. இப்போதான் திட்டி உள்ள அமிச்சேன். ஏன்க்கா பிள்ளைங்க பாவம், ஏன்க்கா திட்டுறீங்க சும்மா? பாவம்ல அவங்க மூணு மாசம் குழந்தைங்க போய் பாவம், நல்லா எருமாடு வயசு ஆகுது, எவ்வளோ நேரம் திட்டுறது? பா திட்டினாலும் உரைக்க மாட்டேங்குது. பிள்ளைங்க புரிஞ்சிக்கிற வயசுல இப்படி இருக்குதுங்க, நான் என்ன பண்றது? சரி சரி விடுங்க, வளர வளர சரியாயிடுவாங்க. எங்க வளர வளர அறிவு வளரணுவாங்க. இதுங்க ரெண்டுத்துக்கும் குறைதானான்னு தெரியல. ஒரு வேளை டாக்டர் இருந்தால் கூட்டிட்டு பார்க்கணுமோ? நான் நான் அக்கா அதெல்லாம் எதுவும் இல்லை, பிள்ளைங்க அப்படிதான் இருக்கும். சரி சரிக்கா, இப்போதான் திட்டி உள்ள அமிச்சேன், உள்ள போய்க்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சுன்னு வருவாங்க அப்புறம் சண்டையை. அதெல்லாம் ஒன்றும் சண்டை போட மாட்டாங்கக்கா, விடுங்க விடுங்க, பிள்ளைங்க அப்படிதான் இருப்பாங்க. அக்கா அக்கா மாமா வந்துட்டாரு பாருங்க. காலையிலே எப்படி வச்சுன்னு இருக்காதீங்க மூஞ்சி, அப்புறம் பிள்ளைங்களை திட்ட போறாரு. ஒரு பிள்ளைங்களை திட்டுவாரு, என்ன தான் திட்டுறாரு. பிள்ளைங்களை திட்டினா அது ஒழுங்காக தான் இருக்கும்.
என்ன ராணி காலையிலேயே என் மூஞ்சி அப்படி வச்சிருக்க?
அம்மன் கோயிலில் வேண்டுதல் பண்ணேன், ஒரு நாள் ஃபுல்லாக மூஞ்ச உருன்னு வச்சிருக்கன்ட்டு, அதான் அப்படி வச்சுன்னு இருக்கிறேன்.
இப்படியெல்லாம் கூடவா வேண்டுதல் பண்ணுவாங்க?
அது ஒன்றும் இல்லை மாமா, அக்கா புது புதுசாக ட்ரை பண்ணுறாங்களாம். ஏண்டி அவர் கூட சேர்ந்து நீ என்ன பண்றியா என்ன?
சரி என்ன சாப்பாடு கறி ஆக்கணையா இல்லையா?
ஏன் அதான் ஒன்றுக்கு ரெண்டு பொண்ணு இருக்கே, போய் செய்ய சொல்றது. எப்போ பார்த்தாலும் நான் தான் செய்யணுமா என்ன? என்னால் செய்ய முடியாது இன்னைக்கு. இதுக்கு செஞ்சு சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடா வட்டி பட்டி கிடங்க. எனக்குண்ணா
ஏன் ராணி இப்படி பேசுற? என்னமோ பண்ணு, நான் போய் என் பசங்களை செஞ்சு சொல்ல சாப்பிட்றேன் பாரு. நீ பாத்தீங்க கடை இன்னைக்கு.
ஏன்க்கா வெளியே போய் வர மனுஷங்கிட்ட இப்படி எஞ்சு எஞ்சி வர பாவம்லக்கா அவரு. ஏன்டி எங்க ஆஃபீஸுக்கு போயிட்டு வராரு, வெட்டியா போய் டீ கடையில் டீ குடிச்சிட்டு உட்காந்து கதை பேசிட்டு வராரு. அந்த டீ என்ன போட்டு தர மாட்டேனா? எதுக்கு காலங்காத்தால எழுந்து போனோம், பைக் ஏற்றுங்க, பெட்ரோல் போட்டுனேன், பெட்ரோல் காசு தண்டம் தானே. சரி சரி விடுக்கா, அது மாமாக்கு பழக்கமாயிடுச்சுல, என்ன பண்ண முடியும்? இந்த பழக்கத்தெல்லாம் மாற்றிக்கணும். இதில் தான் சேர்த்து வச்சு தான் எல்லாத்தையும் செய்ய முடியும். இந்த மாதிரி கடைசி வரையும் தண்டம் பண்ணி என்ன பண்ணுறது தெரியல. ரெண்டு பொண்ணு வச்சு அது கல்யாணம் பண்ணி தரலையா? விடுக்கா விடுக்கா, எல்லாம் ஒரு தெரியும் ஆட்டம். சரி சரி, உன் வீட்டில் இருக்கிற மனுஷால் என்ன பண்ணுறாரு? நைட்டெல்லாம் நான் அவருக்கு உதவேன் மாமா. நான் கா பண்ணுறது, இப்படி இருக்குது என் வாழ்க்கை, நான் என்ன பண்ண முடியும்? சரி சரி, நான் அச்சானா கிச்சானா அச்சானா ஒரு குரல் கொடு, வந்து கை எல்லாம் முடிச்சுட்டு போயிடு வந்துடுறானே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, வந்து சும்மா பேசி நடக்கிறாரு. இந்த பசங்களை ஏன் தூங்க விட மாட்டேன்றாரு. நான் தான் பண்ணுறது தெரியல போக்கா. நான் நினச்சிக்கிறான் அந்த மனுஷாலே? மனசுல ஒரு பையங்கிறான், அவனை பார்த்து தானே இவன் வளருவான். எங்க வரட்டும், நான் பார்த்துக்கிறேன் இன்னைக்கு.
காலையே அக்காவும் தங்கச்சும் உட்காந்துங்கிறாங்களே, இல்லை அதெல்லாம் சொல்லியிருப்பாளே. நான் ஒன்று நான் ரெண்டுன்னுவாளே அவன், நான் சொன்னாலும் தெரியலையே.
அக்கா அதெல்லாம் எதுவும் கேட்காதே விடுங்கக்கா, கேட்டாலும் திண்டு பார்த்து கிடையாது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி திருத்தலாம், நீ எவ்வளோ பார்த்தேன் முடியலக்கா என்னால். நான் மட்டும் என்ன பண்ணுவேன்? சரி சரி விடு, நீ என்ன பண்ணுவ? எதனா பண்ணிட்டேன் நான் பார்த்துக்கிறேன். இதோட பக்கத்து வீடு தானே, பயம் இருந்துனே தான் இருக்கும். அதான் சவுண்ட் வராது, சண்டை போடுறது சாரு. எனக்கு காது கேட்டு தானே போட்டிருப்பேன் நாலு. எதுக்கு பிள்ளைங்க வந்து என்கிட்ட சொல்ல எதனா சண்டை வந்துட்டு போகுதுன்ட்டு போயிடுது. நான் தான்க்கா எதுக்கு தேவையில்லாது வேணாம் அப்படின்ட்டேன். பிள்ளைங்க என்னமோ வரேன்னு சொல்லி இதோட சண்டை போட்டால் கூட உங்க வீட்டுக்கு அமுச்சு விட்டுறேன். அதுங்க நான் பாவம் பண்ண நான் தான் அனுபவிக்கிறேன், அதுங்க என்ன பண்ணுறது? சரி சரி விடு போ, குழந்தைங்களுக்கு சாப்பாடு எதனா ஆகணும் இல்லையா? செய்யணுங்க இது மாதிரி தான். சரிக்கா நான் போய் செய்கிறேன். சரி தெரியாத ஒன்றும் பயமா செஞ்சு போடாத, செஞ்சு தெரி தெரிந்த வரையும் ஒழுங்கா செஞ்சு போடு குழந்தைங்களுக்கு, பட்டினி போடாத அதுங்களே. நானாக்கா பண்ண முடியும்? இது ஓணும் அது ஓணும்னு கேட்குதுங்க. நான் செய்கிறேன், நல்லா வரல ஒன்று ஒன்று, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இதுதான் சொல்கிறேன், செஞ்ச வரையும் செஞ்சு போடு, இல்லைன்னா என்ன நேரத்தான் கொடு, நானும் நல்லா செஞ்சு போடுறேன். சரிக்கா இதோட அப்படி பண்ண மாட்டாங்க. சரிக்கா நான் போய் எதனா செய்கிறேன் செஞ்சுட்டு. சரி சரி போய் எதனா செஞ்சது செய்யி. நான் கூட என் ஊரில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்களோ பசிக்குது நான் அப்பயே என்ன பண்ணுறது, சண்டை போட்டாலும் குழந்தைங்களுக்கு சோறு செஞ்சு போடணுமே, போய் செய்கிறேன். சரிக்கா. இன்னும் முன்னாடியே வந்து கஷ்டப்பட்டு தங்கச்சி என்ன பண்ணுறது பார்க்க முடியல, திருந்த மாட்டேன்றேன் அந்த மனுஷாலே.
மா ஏம்மா ஏம்மா நாம கதை பேசுறதுங்க அக்காவும் தங்கச்சியும் எப்படியா பூட்டாங்க ஒரு ஐயா வீட்டுக்கு நம்ம போவோம். நைட்டு பண்ணதுக்கு சோறு போடுறாளோ இல்லையோ தெரியலையே, நம்ம வீட்டில் இருக்கிறவா.
பாப்பா நைட்டு பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் அணி மாதிரி வந்து உட்காந்துன்னு பாரு, ஒண்ணுமே தெரியாத மாதிரி.
இவன் வேற இப்படி பார்க்குறானே குரு குருன்னு, என்ன சொல்கிறான்னு தெரியலையே. நான்ப்பா சதீஷே சாப்பிட்டியா இல்லையா?
எங்கிருந்து சாப்பிடுது? செஞ்சாதானே சாப்பிடுவாங்க. நைட்டு நீ பண்ண கூத்துக்கு சோறே செய்யல போ, கும்மாங்குத்து தான் வீட்டுக்கு போனா உனக்கு போ போ.
என்ன இவன் வேற இப்படி சொல்கிறானே?
நான் போய் பெரியம்மா வீட்டுல எதனா சாப்பிட்றேன், நீ பட்னி தான் போ இன்னைக்கு. ஏன்னா இப்படி மிரட்டி வச்சாதான் பயம் இருக்கும், இல்லைன்னா இப்படிதான் இருப்பார் கடைசி வரையும் இவரு.
இவன் இப்படி தான் பேசுவான். நம்ம பொண்ணுக்கு தான் நம்ம மேலே கொஞ்சம் பாசம் இருக்கும். மா பூமாரி என்னம்மா சாப்பிட்டியாம்மா?
அப்பா நீங்களாம் இனிமேல் என்கிட்டலாம் பேசாதீங்க, உங்ககிட்ட பேசுகிற மாதிரி இல்லை நான்.
ஏம்மா அப்பா கிட்ட பேச மாட்டியாம்மா? நாம்மா பண்ண அப்பா.
என்னப்பா நீங்கள் குச்சிங்கெலாம் கூட கம்முன்னு படுக்க மாட்டேன்றீங்க. நைட்டு ஒரே சண்டை, அம்மா பாவம் நைட்டெல்லாம் இது நீ இருந்தாங்க. இனிமேல் உங்ககிட்டலாம் நான் பேச மாட்டேன், என்கிட்டலாம் எதுவும் பேசாதீங்க, நான் போகிறேன்.
என்னடா இது வீட்டு உள்ளேருந்து ஒருத்தர் ஒருத்தரா திட்டிட்டு அக்கா வீட்டுக்கு போடுறாங்க போலுதே. ஒரு வேளை இவங்க பெரியம்மா வீடு பெரியம்மா வீட்டுக்கு போய் சாப்பிட்றாங்களே, நம்ம யார் வீட்டுக்கு போய் சாப்பிடுது? நம்மளுக்கு அந்த மாதிரி அக்கா இருந்தால் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு தான் இங்கே யாருமே இல்லையே. இவ அக்கா வீட்டு பக்கத்தில் உக்காந்துக்கின்னு நல்லா அக்கா வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டுங்கிறான். நம்ம என்ன பண்ணுறதோ? கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பாவமாக நடிப்போம். என்ன பண்ணுறது? சோறு இங்கே தான் கிடைக்கணும் நம்மளுக்கு, வேறு எந்த இடமும் இல்லையே.
நம்ம எதுவுமே பண்ணல, ஆனால் நம்மள தான் திட்டுறாங்களே. அம்மா இருக்கா இல்லையான்னு தானே கேட்டேன், அதுக்கு பைத்தியம்னா கோவம் வராது, அதனால தானே நான் கேட்டேன். சும்மா என்னை திட்டுறாங்க, நம்மளுக்கு யாரையும் பிடிக்கல இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு.
என்ன இது, எப்பவுமே வந்து உடனே பேசுவா, கம்முன்னு உட்காந்துங்களாலே, நம்மளே பேசுவோமா? நீ சோனி சோனி
போபே, என்கிட்ட நீ பேசுகிற வச்சுக்காத, உங்ககிட்ட நான் பேச மாட்டேன்.
ஏன் சோனி அழுவுறியா என்ன? இங்கே திரும்ப
பின்ன என்ன, நான் அம்மா இருக்காங்களா இல்லையான்னு தானே கேட்டேன், அதுக்கே நீ பைத்தியம்னா எனக்கு கோவம் வந்தனால தானே நான் திட்டினேன். கடைசியில் பாரு அம்மா என்ன தான் திட்டி அமிச்சுது.
டி இதுக்கெல்லாம் அழுவே? நீ வந்த மாதிரி என்ன எனக்கு என்னமா தோசை உண்டு தெரியுமா? அடியே வாங்கியிருப்பேன், ஓடி அந்த பயந்து.
நீ பொய்யெல்லாம் சொல்லாத, என்ன தான் திட்டுது அம்மா, நீ தான் உன்னை நல்லா தான் பார்த்துக்குது.
இது விடு, நான் தான் தப்பு செஞ்சேன், மன்னிச்சிடுறேன், அக்காவை மன்னிச்சிடுறேனா பேசு என்கிட்ட.
சரி சரி.
சரி, நம்ம மேலே கோவத்தில் இருக்கிற அம்மா சாப்பாடுலாம் எதுவும் செய்ய மாட்டான்டா, பசி எடுக்குதுன்னா பண்ணுறது? நம்மளே என்ன செய்யுமா?
நம்ம என்ன பண்ணுறது? எனக்கு எதுவுமே செய்ய தெரியாது, உனக்கு தெரிஞ்சா சொல்லு செய்யலாம்.
காய்கறிலாம் நேற்று தான் வாங்கி வந்தா, அப்படியே சூப் மாதிரி எதனா செய்யலாம்.
சரி சரி செய்யலாம். இந்த அம்மா பாரு சத்யா, காலம் எவ்வளவோ மாறிச்சு, கேஸ் அடுப்பாங்க, அது இன்னும் விறகு அடுப்புலையே செஞ்சு நிறுது.
வேற கேட்டால் விறகு அடுப்புல செஞ்சு சாப்பிட்டா தான் நல்லதுன்னுவாங்க.
சித்தியே கேஸ் வாங்கி வச்சுங்குது, அம்மாவுக்கு நான் தெரியல, இப்படியே இருக்க போகுது பெல்ட் கடைசி வரையும். சரி சரி நான் நான் கொடு, நான் போட்டு எல்லாத்தையும் வதக்குறேன்.
கீழே வச்சுக்கிறேன் பாரு நாலு, அது நாளைக்கும் போட்டு வதக்க வச்சு அப்புறம் செய்யலாம்.
வதக்கிட்டேன் சத்யா, வேற என்ன பண்ண சொல்லு. சொ
அதுதான், அதை அப்படியே ஒரு கிண்ணத்துல ஊற்றிக்கோ.
இவ்வளோ தானே சமைக்கிறது, நான் ரொம்ப கஷ்டமாக கட்டின்னு நினச்சேன்.
சரி சரி, அது மேலே பாஸ்தா போட்டு சாப்பிடுவோம், செம்மையாக இருக்கும்.
சரி நான் போய் பிளே இது மாதிரியே கிண்ண மூணு தர்றேன், நம்ம சாப்பிட்லான்னா.
சரி போதும், நான் பாஸ்தா செஞ்சு மேலே போட்டுறேன். அவள் தான் ரெடி ஆயிடுச்சு. சோனி வந்தோடனே ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ஒன்றும் இல்லைப்பா, இப்போ தான் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றீங்களா நீங்கள்?
அம்மா இப்போ தான் நான் செய்ய மாட்டேன், நீ எப்படி செஞ்சுட்டா?
அம்மா செய்யலப்பா, நானும் சோனி இந்த மாதிரி ரெண்டு பேரும் செஞ்சோம்ப்பா, சாப்பிடுங்க உட்காந்து.
சரிம்மா, ஏம்மா சும்மா சண்டை போடுறீங்க? அம்மா வந்தவொடனே கத்தின்னு இருந்தா.
பா நாங்கள் சண்டைலாம் எதுவும் போடலப்பா, சும்மா பேசின்னு இருந்தோம், அதுக்கே வந்து திட்டி அமிச்சிட்டாங்க உள்ள ரெண்டு பேரையும்.
அவ எப்பவும் அப்படிதாம்மா, அதனால தான் என் பிள்ளைங்க ஒன்று செஞ்சுக்கா சொல்லிட்டு வந்தேன்.
சரி சரி சாப்பிடுங்கப்பா உட்காந்து.
இந்தா இந்த பிளேட் தான் இருந்துச்சு, இதுலேயே வச்சு சாப்பிடுவோமா?
நீ போய் பிளேட் எடுத்துட்டு வரதுக்கு முன்னாடி நான் தட்டிலே இங்கே இருந்தது அதிலே போட்டேன், வா சாப்பிடலாம் வா.
அப்படியா? சரி சரி நானும் உக்காந்துக்கிறேன், எனக்கு எடுத்து வந்து கொடுண்ணா.
சரி சரி, என்னால் திட்டுவாங்கல்ல இன்னைக்கு, அதனால பா போனா போதும் நான் செய்கிறேன்னா.
சரி சரி செய்க்கா செய்க்கா.
எப்பவும் இந்த மாதிரி தான் சண்டை போடாம அக்கா தங்கச்சி பாசமா ஒத்துமையா இருக்கணும், புரியுதா? உங்க அம்மா பாரு எவ்வளவு சண்டை வந்தாலும் தங்கச்சி விட்டே கொடுக்க மாட்டா, அந்த மாதிரி இருக்கணும்.
சரிப்பா சரிப்பா, நாங்கள் அப்படி தான் இருப்போம், சும்மா சண்டை போட்டுப்போம், ஒன்னே சேர்ந்துருவோம், அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா. எப்படி இருக்குது?
அருமையா இருக்குமா உங்க அம்மா செய்த கூட ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது.
அம்மா நானே இந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், செம்மையா இருக்கு.
சோனி அம்மா வர நினைக்கிறேன், பாரு வரும்போது மூஞ்ச உருட்டுன்னு வச்சுன்னு வருவா.
என்னடா இது சண்டை போட்டுன்னு அழுதுன்னு இருந்தாங்க, இப்போ எல்லாம் சிரிச்சுக்கிறாங்க, நம்மளை பார்த்தா சிரிக்கிறாங்கன்னா என்ன எல்லாம் பல்ல காட்டுனுறீங்க, என்னை பார்த்தா எப்படி இருக்குது, என்னை பார்த்தா எல்லாம் சிரிக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்லை, பிள்ளைங்க சொல்லி வரும்போது அம்மா பாரு மூஞ்சி உருட்டுன்னு வச்சுன்னு அதே மாதிரி வராதான்.
சரி சரி நேத்து அது கையில் வச்சுங்க, நான் எதுவுமே செய்யலையே, சாப்பிட்டுக்கு எப்படி வந்தேன்?
என் பிள்ளைங்க எனக்கு பாசமா செஞ்சு வச்சுக்கோங்க, ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு இல்லை போ.
ஏன் பாப்பி சொல்றீங்க? அம்மா உட்காந்து சாப்பிடுங்கம்மா நீங்க கூட.
என் பிள்ளைங்களா செஞ்சது உண்மையாவா? எங்க எத்தனை வந்து கொடுங்க, நல்லா இருக்குதான்னு பாக்குறேன். எனக்கு அப்படியே கொடுமா, இந்த பாஸ்தாலாம் போடாது, எனக்கு பிடிக்காது பாஸ்தாலாம்.
சரிங்கம்மா.
ஐயோ ரெண்டு பேருமா செஞ்சீங்க, செம்ம சூப்பராக இருக்குதுமா, போங்கம்மா.
உண்மையாவாம்மா?
உண்மையாதாம்மா, உட்காந்து சாப்பிடு, நீ இன்னும் சாப்பிடலையா? சாப்பிடு சாப்பிடு, செம்மையா இருக்குது, ருசியா இருக்குமா. பெரியம்மா எல்லாம் சாப்பிட்டு இருக்கீங்களா? என்ன செஞ்சீங்க? பாப்பா வா, வந்து உட்காரு வா, சாப்பிடு வா.
வா சதீசே உட்காந்து சாப்பிடுவா, நான் தான் செஞ்சேன், செம்மையா இருக்காரு சொல்கிறாங்க, உட்காந்து சாப்பிடுவா.
என்னது நீ செஞ்சியா? நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல. பெரியம்மா எப்படி இது சொல்லு, நல்லா இருந்தா சாப்பிட்றேன், இல்லைன்னா அப்படியே திரும்பி ஓடிடுறேன். சரி நல்லா தானே இருக்குது, பெருமா செய்தோட நல்லா இருக்குமா. அக்கா ரெண்டு பேரும் செஞ்சு செஞ்சுக்கிறாங்க, நானே சாப்பிட்டேன், வந்து பாரு வா. அப்போ கொடுங்க கொடுங்க சாப்பிட்றேன்.
சரி ராணி, நான் வேலைக்கு போயிட்டு வரேனா?
சரி சரி பார்த்து போயிட்டு வாங்க.
சரி பிள்ளைகளை போயிட்டு வரேன், பாய்னா.
சதீசே சாப்பிட்டு பெரியம்மா சித்தி கத்துமை கொடு, பூ மாதிரி நான் இன்னும் வரல.
நீங்க சொன்னீங்களே எப்பயும் மோப்பம் முடிச்சிட்டு வந்துட்டா பாருங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா இவ்வளவு அருமையா செஞ்சீங்க, வேற லெவல் போங்க. ஏலா சதி சரி சாப்பிட்டு முடிச்சிடல, போய் அம்மாவுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு வா போ. சரி பெரியம்மா எடுத்துட்டு போறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, உண்மையா நல்லா தான் இருக்கு, சும்மா தான் சொன்னீங்களா அப்படின்னு பார்த்தேன். நான் சமைச்சதான்ட்டு என்னாலே நம்ப முடியல. பரவாயில்ல பரவாயில்ல, அம்மா செய்தோட நல்லா இருக்கு.
ஏண்டி உங்களுக்கு என் சமையல் அவ்வளவு சுதந்திரலாகுதா?
இல்லை இல்லைம்மா, சும்மா சொன்னம்மா, உன் சமையல் அடிச்சுக்க முடியுமா?